ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்றைய இரவை என்னால் ஓரளவு யூகித்து பார்க்க முடிகிறது.
India's national pride rose in revolt. Patriotic urge to action moved the people.
கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகால போராட்டங்கள், எத்தனையோ பேரின் உயிர் தியாகங்கள், அத்தனையும் தாண்டி ஒரு நாடாய் பிறக்க வேண்டியிருந்த அந்த நாடு இரு நாடாய் பிறந்த நேரம் அது.
It was a spontaneous mass upheaval. The temper of the people rose, and so did the temper of the Indian government.
அப்படி பிரியும் போது உண்டான மாபெரும் கலவரம், அதுவரை விடுதலை போராட்டத்தில் இறக்காத எண்ணிக்கையில் மக்கள் கொத்து கொத்தாய் தங்களுக்குள் சண்டையிட்டு மாண்டு கொண்டிருந்தனர்.
Six days after the independence,
யாரோ சிலரின் சதி திட்டத்திற்கு ஏற்ப ஒரு நாடாயிருந்தால் இவர்கள் எதிர்காலத்தில் சக்தி மிக்கவர்களாக மாறி உலகையே ஆட்சி செய்து விடுவார்கள் என நினைத்து இம்மக்களிடையே பிரிவினையை தூண்டி அதில் வெற்றியும் கண்டார்கள். வேறு வழியே இன்றி ஒரு நாடாய் இருக்க வேண்டிய இந்தியா இரண்டாய் ஆனது. இன்னும் சொல்லப் போனால் மூன்றாய் ஆனது. அப்படி இப்படி காலம் ஓடி தற்போது எழுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. நம் முன்னோர்கள் சந்தித்த அந்த போராட்டமும் உயிர் தியாகமும் தன்னலமற்ற விடுதலை வேட்கையும் நாம் காணாத உணராத ஒன்று. அதனாலோ என்னவோ நம்மிடம் பொறுப்பு என்பதே இல்லாமல் போய்விட்டது. சமூகத்தில் ஒழுக்கக்கேடாய் சுய ஒழுக்கமின்றி பெற்ற விடுதலையை ஒவ்வொரு நாளும் சிதைத்து கொண்டிருக்கிறோம். பணம் என்ற மாயையை நோக்கி பயணம் செய்வதால் நம்முடைய விடுதலை போராட்டம் எதுவும் நம்மிடம் ஞாபகம் இருப்பதாய் தெரியவில்லை. சுயநலவாதிகளாய் மாறிப்போன இந்த காலத்திலே சற்றேனும் எப்படி விடுதலை நமக்கு கிடைத்தது என யோசித்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய ரோமங்கள் சிலிர்த்தெழும். உங்களின் இதய துடிப்பு இந்திய விடுதலை வேட்கையை ஒரு நிமிடம் உங்கள் கண்முன்னே காட்டிச் செல்லும். அவர்களின் அந்த வேதனையும் தவிப்பும் உங்கள் நெஞ்சுக்குள் உங்களை யார் என்று உணர்த்தி கொண்டே செல்லும். எதற்காக ஒவ்வொரு இந்தியனும் தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, தன் பொருள் போனாலும் பரவாயில்லை, எது எது தொலைந்தாலும் பரவாயில்லை, என் எதிர்கால சந்ததிக்கு விடுதலை வேண்டும் என போராடிய அவர்களின் வாழ்க்கை, என் எதிர்கால சந்ததிக்கு விடுதலை வேண்டும் என போராடிய அவர்களின் வாழ்க்கை உங்கள் கண்முன்னே வந்து செல்லும். அப்படிப்பட்ட முன்னோர்களை நமது பாட்டன் பூட்டன்களாக கொண்ட நாம் நம்முடைய அடுத்த சந்ததிக்கு எதை கடத்திச் செல்ல இருக்கிறோம்?
ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒரு கடமை உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரங்களிலே வாழ்ந்த நமது முன்னோர்களின் கடமை நாட்டு விடுதலைக்காக போராடுவது. பல லட்சம் பேர் மட்டுமே போராடினாலும் அவர்களால் பல கோடி பேர் கொண்ட நாட்டுக்கு விடுதலை வாங்கித்தர முடிந்தது. என்னதான் காந்தி அகிம்சையை போதித்து நாட்டு விடுதலைக்கு முன்னின்று தலைமையேற்று போராடியிருந்தாலும் இறுதியில் அவரின் பேச்சை கேட்க யாரும் தயாராக இல்லை. பெரும்பான்மை மக்கள் தங்களுக்குள் அமைதியாய் இருந்தாலும் சில சமூக விரோத கும்பல்களின் காரணத்தால் மதத்தின் பெயரால் அங்கே கலவரம் நடந்தது. சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. ஒரு கசப்பான விடுதலை நாளாக நமது முதல் விடுதலை நாள் அமைந்தது பல இடங்களில். அதை என்றும் யாரும் மறுக்க முடியாது. முடிந்தது எதுவும் மாற்ற முடியாதது. வருங்காலத்தில் முடியப்போகும் எதுவும் மாற்றத்திற்கு உட்பட்டது. பழைய பிழைகளிலிருந்து கற்றுக்கொண்டு புதிய வழியினை கண்டு பயணப்படுவதே மனித இனத்தின் வளர்ச்சிக்கு வித்திடும். யாரோ ஒருவரின் பெயரை மட்டும் வைத்து கொண்டு இந்தியாவின் விடுதலையை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. முன்னின்று நடத்தியவர்களிலே இங்கே நூற்றுக்கணக்கான பேருண்டு. அடுத்த கட்ட போராட்டக்காரர்கள் ஆயிரக்கணக்கானோர் உண்டு. கடைநிலை போராட்டக்காரர்களின்றி எதுவும் இங்கே சாத்தியமே இல்லை. அவர்கள் லட்சக்கணக்கில் உண்டு. இவ்வாறு அத்தனை பேருக்கும் நமது விடுதலை போராட்டத்தில் பங்கு உண்டு. இதிலே யாரையும் நாம் விடுபட்டு சொல்ல முடியாது. தற்போது தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணத்தால் அனைவருக்கும் செல்போன் அத்தனை தகவல்களையும் கையில் கொண்டு வந்து தருகிறது. ஆனால் அது தர மறந்த தகவல் நமது விடுதலை போராட்ட வீரர்களின் வலியும் வேதனையும். ஏனென்றால் நாம் எந்த ஒரு கடினமான வலியையோ வேதனையையோ செல்போன் வாயிலாக பார்க்க விரும்புவதில்லை. அதனாலோ என்னவோ நமக்கு நாம் பட்ட கஷ்டம் எதுவுமே நமக்கு தெரிய வாய்ப்பில்லாமல் போய்விடுகிறது. அவற்றை உணர வேண்டுமேயானால் நீங்களும் நானும் மறுபிறவி எடுத்து ஆயிரத்தி எழுநூறுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை மீண்டும் நேர பயணம் செய்து வாழ்ந்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் பட்ட வலியும் வேதனையும் என்னவென்று நமக்கு தெரியும். இல்லையென்றால் இன்று நாம் படித்துவிட்டு கடந்து செல்லும் ஒவ்வொரு செய்தியைப் போல இந்திய விடுதலை போராட்டத்தையும் ஒரு செய்தியாய் பார்க்கும் மனநிலை வந்துவிடும். அது செய்தியல்ல, பத்து தலைமுறையின் பரிதவிப்பு, அவர்களின் வே வேதனை, வேட்கை என என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். அவர்களின் நிலையில் இருந்து பார்த்தால் மட்டுமே அவர்களின் வலி தெரியும். அப்படி பல பரிதவிப்பின் அந்த காத்திருப்பின் முடிவுதான் இன்றைய இரவு. தயவு செய்து இதை படிக்கும் பொழுது உங்களை நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அழைத்துச் செல்லுங்கள்.
அங்கே உங்களுடைய தாத்தாவும் அவருடைய அப்பாவும் அவருடைய அப்பாவும் ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆனந்த களிப்பில் பாடிக்கொண்டிருப்பர். அவர்களை பார்த்து அகமகிழ்ந்து கொள்ளுங்கள். ஒரு நிமிடம் அவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து வந்து என்ன மாதிரியான மனநிலையில் அவர்கள் இருந்தார்கள் என நினைத்து கொள்ளுங்கள். தற்போதைய மற்றும் வருங்கால தலைமுறை அந்த பரிதவிப்பின் வலியை உணர்ந்து பெற்ற விடுதலையை பாதுகாப்பார்கள் என நம்புகிறேன். இந்தியம் காப்போம், இந்தியனாய் வாழ்வோம், இந்தியா காப்போம். இந்தியன் என்பதில் என்றும் பெருமிதம் கொள்வோம். நம் தியாகிகள் பெற்றெடுத்த நமது இந்தியாவை அழகுடனும் சகிப்புத்தன்மையுடனும் வளர்த்தெடுப்போம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.